உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்காட்சிக்கு பின் வரும் திங்கள் நாள் ஆறு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு எது என்பதை ஆசிரியர் தொடர்ந்து எழுதுகிறார். இவ்வாழ்வு இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்வதிலும் கடவுளின் ஆவியையும் ஏமாற்றும் ஆவி நான்கு ஆவியையும் பிரித்து அறிதலில் அடங்கும். இதில் இரண்டு கருத்துகள் அடங்கியுள்ளன. ஒன்று, இயேசுவின் பெயர் சக்தியுள்ள பெயர், தூய ஆவியார் சக்தி தருவர் ஆகிய இரண்டு கருத்துகளையும் நம்முன் வைக்கின்றது இன்றைய முதல் வாசகம். விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடும். பிலிப்பியர் ரெண்டு பத்து. மாட்சியுடைய பெயர், பேய்களை ஓட்டும் பெயர், பிணிகளை தீர்க்கும் பெயர். மார்க்கு பதினாறு பதினேழு பதினெட்டு, திருத்தூதர் பணி நான்கு முப்பது. பாவங்களிலிருந்து மீட்கும் பெயர் மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. இத்தகைய வல்லமையுள்ள பெயரில், வாழ்வளிக்கும் பெயரில், வளம் பல பொழியும் பெயரில் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்நம்பிக்கையானது அவர் தந்தை அவர் தந்த கட்டளைகளை பின்பற்ற நம்மை அழைத்து செல்ல வேண்டும். கட்டளைகளுக்கெல்லாம் மேலான கட்டளையாக அவர் நமக்கு தந்தது, நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்ய வேண்டும். மூன்று இருபத்தி நான்கு, யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு பதினைந்து பதினேழு என்பதை. வாழ்க்கையின் மாலை வேளையிலே நாம் கட்டிய அன்பின் அடிப்படையிலே தான் கடவுள் நம்மை தீர்ப்பிடுவார். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து என்றார் புனித சியனா நகர் கத்தரினாள். எனவே கிறிஸ்துவின் மேல் நாம் கொண்ட நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் நம் அன்பு வாழ்வு வழி வெளிப்படுத்துவோம். இரண்டாவது கருத்து, தூய ஆவியார் சக்தி தருபவர். துவக்க கால கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்ற நம்பிக்கை வழி தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர்.
பிலிப்பியர் இரண்டு பதினொன்று, திருத்தூதர் பணி இரண்டு முப்பத்தி ஆறு, ரோமையர் பத்து ஒன்பது, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு மூன்று. அதே வேளையிலே தோற்ற கொள்கையினர் டொசட்டிஸ்ட் என்ற சிலர் இயேசு உண்மையாகவே மனித உரு எடுக்கவில்லை, மனிதனை போல காட்சி அளித்து விட்டு சென்றார் என்று மனித அவதாரத்தின் உண்மையை மறுத்தனர். உண்மையான நம்பிக்கையாளர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அறிந்து பொய்மையை அகற்றி உண்மையை பின்பற்ற தூய ஆவியாரே உதவி அளிப்பார். நான்கு இரண்டு. இந்த தூய ஆவியார் நாம் எல்லோருக்கும் அளித்த கொடை. எனவே தூய ஆவியாரின் செயல்பாட்டை தடுக்க வேண்டாம், இறைவாக்குகளை புறக்கணிக்க வேண்டாம். அவை அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதையே ஏற்றுக்கொள்ளுங்கள், தீமையானதெல்லாம் விட்டு அகலுங்கள். ஒன்று தெசலோனியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி இரண்டு என்பார் பவுலடியார். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுள் அவரது ஆவியாருடன் நம்மோடு இருக்கிறார். எனவே அச்சம் வேண்டியதில்லை. அந்த ஆவியாரின் சக்தியிலே நாம் அனைவரும் தீய ஆவினை வென்றுவிட்டோம். நான்கு நான்கு. தொடர்ந்து வெற்றி காண்பது நம்மை பொறுத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்ற உறுதியோடு வாழ்வு நடத்துவோம். பொன்னும் ஆண்டவர், மாதரும் ஆண்டவர், பூமியும் ஆண்டவரே என்று நம் வாழ்வின் குறிக்கோள் சிதறும் போது திண்ணமாக நாம் ஏமாற்றும் ஆவிக்கு செவி கொடுப்பவர்கள் ஆகிவிடுகிறோம். இத்தகைய தவறான பாதையிலிருந்து விலகி நடக்க இயேசு பாலனிடம் வேண்டுவோம். அன்றாட வாழ்விலே உண்மையின் ஆவியையும் ஏமாற்றும் ஆவியையும் கண்டு கொள்ளக்கூடிய வரத்தை இயேசு ஒருவரே தந்தையிடமிருந்து நமக்கு பெற்று தரக்கூடும். அந்த தூய ஆவியாரே நமக்கு எல்லாம் அறிவுறுத்துவார். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. இரண்டாம் வாசகம் மத்தேயு நான்கு பனிரெண்டு பதினேழு இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. இன்றைய வாசகம் மத்தேயு நற்செய்தியாளர் இரு கருத்துக்களை நம்முன் படைக்கின்றார். முதல் கருத்தாக ஒளியாகிய கிறிஸ்துவே விண்ணரசு. இரண்டாவது மனம் திரும்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்ற இரு கருத்துக்களை படைக்கின்ற வேளையிலே இதுவரை பெத்லகேம் குடிலில், எருசலேம் தேவாலயத்தில், எகிப்தில், நாசரேத்தில் சந்தித்த இயேசுவை இன்றைய நற்செய்தி வழியாக கலிலேய நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சந்திக்கின்றோம். சென்ற இடமெல்லாம் இறையரசை அறிவித்த நல்ல ஆசிரியர், நோயினாலும் பேயினாலும் பீடிக்கப்பட்டோரை குணமாக்கிய நல்ல மருத்துவரை சந்திக்கின்றோம். ஒன்று, ஒளியாகிய கிறிஸ்துவே விண்ணரசு.
கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகூமை மையமாக கொண்டு நமது ஆண்டவர் தன் இறையரசு பணியை ஆரம்பித்தார். பொருள் வளமும் மக்கள் தொகையும் நிறைந்த பகுதி கலிலேயா பகுதி. வேற்று நாடுகளுடன் விரைவு தொடர்பு கொள்ள பல நெடுஞ்சாலைகள் இங்கு உண்டு. பல பலர் தெய்வீக போதனையை கேட்க வாய்ப்புண்டு. நமது ஆண்டவரின் போதனை அக இருளை அகற்றி அருள் ஒளியை பாய்ச்சியது. செபுலோன் நப்தலி நாடுகளிலும் யோர்தானின் அக்கறை பகுதிகளிலும் என்றும் இருளில் இருக்க தேவையில்லை. பேரொளி தோன்றும், மரண இருள் மறையும். எசாயா ஒன்பது ஒன்று இரண்டு என்ற இறைவாக்கு கிறிஸ்துவின் வருகை நிறைவேறியுள்ளதாக மத்தேயு நற்செய்தியாளர் கூறுகிறார். நான் இருளில் அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒளியாய் இருக்கிறார். நாம் இருளில் அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒளியாய் இருக்கிறார் என்ற மீக்காவின் இறைவாக்கு ஏழு எட்டு நிறைவேறும் வகையில்தான் நமது ஆண்டவர் உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், யோவான் எட்டு பதினொன்று பனிரெண்டு என்றார். பகலில் நிழலாய் இரவில் ஒளியாய் நின்று உதவிடும் மீட்பு கடவுளாக விடுதலை பயணம் பதிமூன்று இரண்டு இயேசு எம்மிடையே வந்துள்ளார். பாவ இருளில் வாழும் நாம் கிறிஸ்துவாகிய பாவ இருளில் வாழும் நாம் கிறிஸ்துவாகிய ஒளியிடம் செல்வோம், ஒளியின் மக்களாய் வாழ்வோம். இரண்டாம் கருத்தாக மனம் திரும்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது. இதுவே நமது ஆண்டவரின் மறையுரையின் பொருள். இறைவனை மையமாக கொண்டே மனிதர் வாழ வேண்டும் என்பது இறைவனது திட்டம். இது பாவத்தால் பாழானது. மீட்பின் வருகையால் இது மீண்டும் சரி செய்யப்படும். மெஸ்ஸியாவின் வருகையால் இந்த இறையரசு வந்துவிட்டது. இதை ஏற்க மனமாற்றம் தேவை என்று போதித்தார். இத்தெய்வ திருமகனின் போதையை கேட்க மக்கள் திரண்டு வந்தனர். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடெங்கும் பரவியது. கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதியாகிய இடங்களிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாய் அவரை பின்தொடர்ந்தனர். நான்கு இருபத்தி ஐந்து. நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று கூறிய தெய்வீக மருத்துவரிடம் பல்வேறு பிணியாளர்கள் வந்தனர். பைத்தியக்காரர்களையும் குணமாக்கினார். நோ பேயினால் பீடிக்கப்பட்டவர்களுக்கும் விடுதலை அளித்தார். இந்த நல்ல மருத்துவரிடம் நாம் நம் அனைத்து நோய்களையும் எடுத்துச் செல்ல வேண்டும். உடல் நோயும் உள்ள நோயும் போக்கும் உயர்ந்த மருத்துவர் இவர். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒரு திருத்தொண்டர். திருமுழுக்கு வழியாக இறையரசின் உறுப்பினர், உறுதிப்பூசல் வழியாக இறையரசை பரப்பும் உரிமையுடையவர். நாம் விண்ணரசை போதிப்பதுடன் வேதனையால் துன்புறும் மக்களுக்கு நம்மால் ஆன உதவியை செய்ய வேண்டும். மற்றவரின் வேதனையை பகிர்ந்து கொள்ளும் பக்குவம் பெற வேண்டும். என் சொல்லால் செயலால் ஆசிரியரும் மருத்துவருமாகிய இயேசுவை பின்பற்றுகிறேனா? பின்பற்றுவோம். இத்திருப்பலியில் வரமழை வேண்டுவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.